கடகத்தில் ஜனித்து இருக்கக்கூடிய அனைத்து பச்சிலம் உள்ளங்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் பச்சிலம் உள்ளம் அப்படின்னு சொன்னேன்னா, மிகப்பெரிய அளவில் யார் உங்ககிட்ட எது வந்து சொன்னாலும் அதை உடனே நம்பி விடுவீர்கள். அதாவது விஷத்தையும் பாலென்று உங்ககிட்ட கொடுத்தா அதை தெரியாமல் குடிச்சிட்டு அவங்களையே நீங்கள் இன்னமும் தலையில் தூக்கி வச்சு பேசுவீங்க, அவர்களையே இன்னமும் நம்பிக்கிட்டு இருப்பீங்க. அந்த நிலை மாறப்போகுது. அதனால் நீங்கள் சாபம் பெற்றவர்கள், நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், நீங்கள் துரதிருஷ்டசாலி அப்படின்னு யாராவது சொன்னாலோ, யாராவது உங்களுடைய மனதை காயப்படுத்தினாலோ அவர்களை கொஞ்சம் தள்ளி வையுங்க. உங்களின் வாழ்க்கையிலிருந்து அவர்களை நீங்கள் தள்ளி வையுங்க. அப்படி இல்லைன்னா அவர்களிடமிருந்து நீங்கள் தள்ளி வாங்க. மிகப்பெரிய உயரத்தை நோக்கி kadagam நகர ஆரம்பிச்சாச்சு. அதாவது நீங்கள் எந்த ஒரு வேலைக்குமே லாய்க்கில்லை அப்படின்னு உங்கள் கண் முன்னாடியே ஏளனமாக பேசியவர்கள் முன்னாடி நீங்கள் வாழ்க்கையில் வளர போறீங்க. மிகப்பெரிய அளவில் kadagam போய் சிம்மாசனத்தில் உட்காரக்கூடிய காலமும் நேரமும் நெருங்கி வந்தாச்சு. நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதை கொஞ்சம் கூட யோசிக்காம, ஏன்னா யோசிச்சிங்கன்னா உங்களின் மனமே அதை செய்யாத, அதில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும் அப்படின்னு உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்களை கொண்டு சேர்க்கும். அதனால் முதன் முதலில் எடுக்கக்கூடிய முடிவை பின்பற்றி kadagam நகரும் பட்சத்தில் கடகத்தை இந்த ஜகத்திலேயே யாராலையுமே அழிக்கவே முடியாது. மிகப்பெரிய அளவில் அந்த ஈசனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதம் முடியும் பொழுது மிகப்பெரிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி கையில் பிடிக்கணும் அப்படின்னா, அதில் பாதாளத்தில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு மிகப்பெரிய ஒரு கை வந்து தூக்கி விடும் பொழுது அந்த கையை எப்படி கெட்டியாக பிடித்து கொள்வார்களோ அதை போல அந்த வாய்ப்பை kadagam கெட்டியாக பிடிக்க வேண்டும். நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களால் ஜெயிக்க முடியும். இன்னைக்கு வேணால் தோற்கும் நிலைமையில இருக்கலாம். அதாவது நீங்கள் ஜெயிக்கக்கூடிய சக்தியை உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதை முதல்ல நீங்கள் நம்பணும். இல்லைன்னா kadagam மண்ணோடு மண்ணாய் மக்கி போய் 4 வருடங்கள் ஆகியிருக்கும். எனக்கு நல்லா தெரியும். கடந்த 5-6 வருடங்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு பேராபத்து உங்களுக்கு நடந்தது. அதையே தாண்டி வந்த கடகத்தால் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் தாண்ட முடியாதா? நிச்சயமாக அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுடைய சக்தியை கொண்டு வரக்கூடிய அத்தனை தடைகளையும் தவிடுபொடியாக்க முடியும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் உயரத்தை நோக்கி நகரும் பொழுது யாராவது உங்களிடம் வந்து ஆதரவு கேட்பார்கள், என்னையும் உங்களுடன் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு. ஒன்னே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தனியாக நடக்கும் பட்சத்தில் உங்களை யாருமே அசைக்க முடியாது. உங்களுடைய வேலையை நீங்கள் இன்னொருவருக்கு பகிர்ந்து கொடுக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு தேவையில்லாத தடைகளும் தேவையில்லாத பண கஷ்டங்களும். நல்லா கவனிச்சுக்கோங்க, kadagam இன்னொருவரை கூட்டு சேர்க்கும் போது தான் பண கஷ்டத்துக்குள்ளேயே போகுது. அதனால் அந்த கஷ்டத்திலிருந்து நாம் வெளியே வந்தாச்சு. இனியும் அந்த கஷ்டத்துக்குள்ளே போகாமல் இருக்கணும் அப்படின்னா யாரும் நம்மளை நெருங்காமல் இருக்கணும், நாம் யாரையுமே நாடி இல்லாமல் இருக்கணும். அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஈஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் இருக்கும் பொழுது சனீஸ்வரனுடைய அருளும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அதாவது சனி பகவான் இத்தனை நாளாக உங்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்து சோதித்து விட்டார். அத்தனை சோதனைகளிலும் kadagam வென்று விட்டது. மிகப்பெரிய அளவில் அந்த சனீஸ்வரனே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறார். மிகப்பெரிய தடைகள் நீங்கி நீங்கள் எதை அடைய வேண்டும் அப்படின்னு கனவு கண்டுகிட்டு இருக்கிறீங்களோ அந்த லட்சியத்தை வெகு விரைவில் அடைய போறீங்க. இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அடுத்தவர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய உபதேசத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை எப்படி தீர்ப்பதென்றே தெரியாமல் மிகப்பெரிய மன அழுத்தத்தில் மூழ்கி விடுகின்றீர்கள். ஆனால் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அதை முதலில் தீர்ப்பது ஆயில்யம்தான். அந்த அளவுக்கு அறிவுபூர்வமான சக்தியை கொண்டது ஆயில்யம். தனக்கென்று ஒரு பிரச்சனை வரும்பொழுது திக்குமுக்காடுகிறது. மிகப்பெரிய அளவில் நீங்கள் அந்த நிலையிலிருந்து வெளியே வரணும். மற்றவர்களுடைய பிரச்சனையை எவ்வழியில் நீங்கள் தீர்க்கின்றீர்களோ அதே வழியில் உங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும் என்று நம்புங்கள். எல்லா பிரச்சனைகளுக்குமே இவ்வுலகில் தீர்வு உண்டு. தயவு செய்து உங்களை நோக்கி ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் நம்மால் இதிலிருந்து மீண்டு எழவே முடியாது அப்படின்னு நீங்களே உங்களை தரம் தாழ்த்திக்காதீங்க. மிகப்பெரிய அளவில் உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்களை ஏளனமாக பேசிவிட்டார்கள். அவர்கள் முன்னாடி இத்தனை நாளாக உங்களின் சிரம் குனிந்து வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். அந்த சிரத்தை உயர்த்தி வாழக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. இந்த 2025 முடிவில் நிச்சயமாக ஆயில்யம் பட்ட அசிங்கங்களை எல்லாமே மிகப்பெரிய பெருமைகளாக மாற்றும். பட்ட அவமானங்கள் அத்தனைகளுமே வெகுமானங்களாக மாறியே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோடு அந்த ஈசனை நெஞ்சில் சுமக்க ஆரம்பிங்க. அதாவது அவ்வளவு எளிதாக ஈசனை உங்களால் சுமக்கவே முடியாது. சுமக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணிய மறுஷணத்திலிருந்தே மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். தேவையற்ற எண்ணங்கள் உங்களின் மனதில் எழும்பும். அதனால அதிகாலையில் எழுந்ததுமே சூரியனை பார்த்து 5 5 நிமிடம் தியான நிலையில நீங்க அமர்ந்தாலே போதும். மனதில் எதையுமே எண்ணாமல் அமைதியாக அமருங்கள். அந்த ஆதவனுடைய ஒளிக்கதிர்கள் உங்களின் சரீரத்தின் மீது படட்டும். மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக நடந்தே தீரும். ஜெயிக்க பிறந்த rasi அப்படின்னா அது kadagam தான். கடகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு வேணா அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலை நிச்சயமாக தொடரவே தொடராது. யார் உங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றார்களோ அவர்களே உங்களுக்கான சுதந்திரத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார்கள். சுய தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கனவை சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை கடக rasi பெண்களுக்குமே இந்த 2025 முடிவதற்குள் மிகப்பெரிய மகா சக்தி வாய்ந்த நல்ல செய்தி உங்களை தேடி வரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். கடக ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருமே இதை செய்யலாம். உங்களின் வீட்டு வாசலில் கண்ணாடி குடுவையில் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை தண்ணீரில் நிரம்பும்படி மிதக்க விடுங்க. தினமுமே அந்த பழத்தை மாற்றிக்கொண்டே இருங்க. பழைய பழத்தை எடுத்து நீங்கள் ஓடக்கூடிய ஆற்று நீரில் தயவு செய்து விடுங்க. இந்த மூன்று விஷயத்தையுமே அவ்வளவு எளிதாக செய்யவே முடியாது. இதை செய்துவிட்டால் எந்த விதமான கஷ்டங்களும் உங்களை அறவே நெருங்காது. மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் கடக ராசியில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்கள் உச்சத்தை அடைந்தே தீர்வீர்கள். உங்களின் கனவுகள் அத்தனையுமே நிச்சயமாக அந்த பரமேஸ்வரன் பரிபூரணமாக நிறைவேற்றியே தீர்வான். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது மட்டுமே தான் நடக்க போகுது. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கடக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.